விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரதோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. உழைப்பாளர்களை கொண்டாடக்கூடிய அற்புதமான இந்த ஒரு நல்ல ஒரு நாளில் உழைப்பை கொண்டாட வேண்டும் என்ற வகையில் உழைப்பால் உயர்ந்த உன்னத தொலைக்காட்சியான பிளாக் ஷீப் தொலைக்காட்சியின் மூலமாக தன் உழைப்பாலேயே உயர்ந்திருக்கக்கூடிய நல்லதொரு நடுவரின் தலைமையில் இப்போது அற்புதமான ஒரு பட்டிமன்றத்தில் மன அழுத்தத்திற்கு காரணம் வீட்டுச் சூழலே அப்படின்னு பேச வந்திருக்கோம். நடுவர் அவர்களே, உங்களுக்கு இப்போ ஒரு அற்புதமான ஒரு கருத்து ஒன்று சொல்ல போகிறேன்.
நீங்க சொல்றதெல்லாமே அற்புதமான கருத்துன்னு நம்பி உட்கார்ந்துருக்கிறோம்.
இதுக்கு நீங்கள் கைதட்டி இருக்கணும்.
ரொம்ப மன அழுத்தமா இருக்கிறாரு.
ஆ, புரியுது. மன அழுத்தம்னா என்ன? மன அழுத்தம்னா என்ன? ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ்ஸுன்னா என்ன? மன அழுத்தம்.
நினைச்சேன் நினைச்சேன்
காலையிலே போட்டாங்களா அந்த காமெடியை, இல்லையா? இந்த மன அழுத்தம்னா என்னன்னா, எப்பொழுது நம்மால் ஒரு பொருளை தாங்க முடியாமல், ஒரு பொருளை சுமந்துக்கிட்டே இருக்கேங்க ஐயா, தாங்கவே முடியலன்னு சொல்லி நம்ம உடஞ்சு போனோம்னா அதுக்கு பேர் மன அழுத்தம்னு பேர். நம்ம என்ன புதுக்கோட்டைவா சுமந்துக்கிட்டு இருக்கோம் தினமும்? இவங்க எல்லாம் என்னமோ புதுக்கோட்டையும் காஞ்சிபுரத்தையும் சுமக்கிற மாதிரி தினமும் நைட்டு தூங்க போகும்போது இன்னைக்கு எங்கே கொசு மருந்து அடிச்சாங்களோ தெரியலையே, எங்கே குழாயில் தண்ணி வரலையோ தெரியலையா தூங்குறோம். ஒவ்வொரு நாளும் குடும்பத்தை நினைத்து தூக்கம் இல்லாமல் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கோம். மறந்துடக்கூடாது. மன சுமைக்கும் மன அழுத்தத்துக்கும் காரணம் குடும்ப சூழல் தான். குடும்ப சூழல் தான்.
அவர் முகத்தை பார்த்துமா உங்களுக்கெல்லாம் தெரியல?
அப்படி வெளிப்பட்டமாவா தெரியுது ஐயா? ஒவ்வொரு தினமும் நைட்டு தூங்கும்போது போய் நைட்டு படுத்துன்னையே முன்னெல்லாம் கனவுல யார் யாரோ வந்தாங்க.
தப்பாச்சே.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. என் கனவுல முருகன் தான் வருவார். அப்பப்ப என் மனைவி வருவாங்க, ஏன்னா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க வீட்டு சூழல். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல குடும்பத்தினுடைய பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்கிற பெரும்பான்மையான ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. காரணம், கண்ணை மூடணும்னு வீட்டு க வீட்டு கடன், அந்த கடன், இந்த கடன், பால் கடன், கரண்ட் பில்லு, லொட்டு லொசுக்குன்னு இத்தனை வந்தால் அவன் எப்படி நிம்மதியாக இருப்பான்? இதையும் கேட்டுட்டு வந்துட்டு சொல்கிறாங்க, வீடு வந்து சுதந்திரமாக நிம்மதியாக இருக்கான். எல்லாரும் எல்லா பெண்களுக்கும் அப்பா தான் அப்பா தான். இப்போ நாங்கள் சித்தப்பானா சொன்னோம், அவங்க அப்பா தான். அதை விட இன்னொரு பெரிய கண்டுபிடிப்பு, உலகத்திலேயே இந்த மாதிரி கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சதுக்காகவே அவருக்கு ஒரு அவார்டு ஒன்று கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருவோம்.
இப்படி வெளியே போகிறாங்களாம், எதுக்காப்புல வண்ட வண்டி மோதிருச்சுன்னா எவனாவது வண்டியில் ஏறும்போது இப்படி யோசிப்பானா? பஸ்ஸு குறுக்கால வருது மோதிருச்சுன்னா இவங்க கூட ஆளுகளை சவகாசமே வைக்கக்கூடாது. ஏன்னா இப்படி தான் நம்ம வண்டியில் ஏறுவோம். இன்சூரன்ஸ் எடுத்துட்டீங்களா?
கேட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அந்த இதே முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி கோஷ்டி வீட்டிலே இருக்க வேண்டியதானே, எதுக்கு பட்டிமன்றத்துக்கு பேச வந்தீங்க? வீட்டிலே உட்காந்து ரெக்கார்ட் பண்ணி போட வேண்டியதானே. இப்போ ஏற்பட்ட சூழல்ல இந்த வீடு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க? சாதாரணம் கிடையாதுங்க. எக்ஸ்பெக்டேஷன் ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன். வீட்டில் இருக்கவங்களுக்கு காசு வேணும், அது வேணும், இது வேணும், ஓடி ஓடி சம்பாரிச்சாலும் சரி சம்பாரிச்சது தான் தொலையுது. அப் கணவனும் மனைவியும் ஓடி ஓடி வேலை செய்கிறாங்க, சந்தோஷமா இருப்போம்னு சொல்லி தான் பையனுக்கு பர்த்டே பார்ட்டி கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. பையனுக்கு ஒரு வயசு கொண்டாடணும்னு சொல்லி வீட்டில் இருக்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டுருக்காங்க. அதுதான் அவங்க பண்ண மொதல் தப்பு. உள்ளே வந்தாங்க. வந்த உன்னையே இந்த அம்மன் படத்தில் ஜண்டா அப்படின்னு வருவாங்கல்ல, வந்த உடனே முன்னாடி இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க வீட்டில் நல்லா இருக்காங்க போலயே, உருட்டிடுவாங்க எலுமிச்சம்பழத்தை ஜண்டா. முடிச்சுன்ன பையனுக்கு எத்தனை வயசு அப்படிம்பாங்க. ஒரு வயசு. ஒரு வயசா? இப்படித்தான் எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் ஒரு வயசுல ஒரு பையன் இருந்தான், கொண்டாடினாங்க. அப்புறம் அதை ஏன் நான் சொல்லிட்டு போயிடுவாங்க. முடிஞ்சு போச்சு. அவன் சந்தோஷமா கொண்டாடணும்னு நினைச்ச ஒரு பாவத்துக்கு அதுக்கப்புறம் தான் இருக்குது போர்க்களமே. அந்த வீட்டம்மா ஆரம்பிக்கும். உங்க அத்தை ஒன்று சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க, ஏன் நீ கேட்கலையா? இவன் அவன் அடிக்க, அவன் இவன் அடிக்க, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. புது ட்ரெஸ் போட்டு ஒரு பையனை உட்கார வச்சிருந்தாங்கல்ல, அவனை தூக்கி அங்கிட்டு வீச, கடைசியில பிஞ்ச கேக்கு மாதிரி அவன் உட்காந்துருந்தான். அவன் நினைச்சா இதுக்கு எதுக்குடா பிறந்த நாள் கொண்டாடினீங்க அப்படின்னு. இதெல்லாம் பத்தாதுன்னு மேற்கொண்டு இந்த குழந்தையிலிருந்தே மன அழுத்த ஆரம்பிச்சிருதுங்க. ஐயா அழகா சொன்னார், இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் எங்கிருந்து ஆரம்பிக்கிறீங்க? குழந்தைகளை பார்த்தாலே ஸ்ட்ரெஸ் வருது. முன்னெல்லாம் பார்த்தா அழகா இருக்கும், இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனை விட ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போகுது பேக். இதை தூக்கி அப்பா அப்பா போட்டு அங்கே போய் இங்கே போய் இங்கே வர்றதுக்குள்ளே அன்னைக்கு அவங்க அப்பா சொல்லி கொடுத்துட்ருக்கார், பையனுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்கார் மேக்ஸு. படிசனியனே படிசனியனே படிசனியனே. அவங்க அப்பா பார்த்தார். அப்பன்னு பார்த்து சென்செக்ஸ் எடுக்க வந்தாங்க வீட்டுக்கு. அவங்க அப்பா பேர் கேட்டிருக்கான், பையன் சொல்லிவிட்டான், இதாங்க அப்பா ராமசாமி அப்படின்ட்டார். உடனே பையன் இவன்ட்டு பையன் பேர் என்னன்னு அப்பா கோவத்தில் சனியே அப்படின்ட்டார். உள்ளிருந்து அம்மா, எங்க உங்கள் பேரை கேட்கல, உங்கள் பேரை கேட்கல, பையன் பேரை கேட்குறாங்க. வந்த ஆள் கேட்டான், ஆக மொத்தத்தை வீட்டில் எத்தனை சனியே இருக்குன்னு கேட்டான். இவனை படிக்க வைக்கிறது எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு. சரி அப்படித்தான் படிக்க வைப்போம்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற பெரும்பான்மையான கஷ்டம் என்ன தெரியுங்களா? இன்னைக்கு இருக்க அத்தனை இளைஞர்களாகட்டும், வீட்டில் இருக்க அப்பா அம்மாவெல்லாம் முன்னாடியெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் கஷ்டமாக இருக்கும். இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சுச்சு, அதனால சொல்கிறேன். முன்னெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் கஷ்டமாக இருக்கும். கல்யாணம் பண்ண அப்புறம் ஆண்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த இப்பெல்லாம்
இந்த கல்யாணத்தன்னைக்கு பார்த்துருக்கீங்களா? மேடையில கணவனும் மனைவியும் நிற்பாங்க, ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்தே நிக்க மாட்டாங்க. போட்டோகிராஃபர் தான் சொல்லுவாரு, சேர்ந்து நில்லுங்க, மாப்பிள்ளை க்ளோஸ், மாப்பிள்ளை க்ளோஸ், மாப்பிள்ளை க்ளோஸ்.
அதை முத முதல்ல அறிவிக்கிற ஞானி போட்டோகிராஃபர் தான். அதுவும் எங்க காரைக்குடி பக்கம், செட்டிநாட்டு பக்கம்லாம் மாப்பிள்ளைய குதிரையில ஏற்றி கொண்டு வர பழக்கம் உண்டு. ஒரு எண்பது வயது ஒரு பெரியவர் ஐயாட்ட கேட்டேன், ஐயா ஏன் ஐயா நம்ம ஊர் பக்கம்லாம் மாப்பிள்ளைய குதிரை மேலே ஏற்றி அழைச்சிட்டு வர பழக்கம் ஏன் இன்னைக்கு இருக்கு? அவர் சொன்னாரு, கடைசியா தப்பிச்சு போறதுக்கு ஒரு வாய்ப்பு, அதை சரியா பயன்படுத்திக்கணும்னாரு. அந்த மாதிரி இன்னைக்கு கல்யாணம் பண்றதே ஒரு பெரிய சிக்கலா இருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் சொல்ல முடியும்.
ஏன்னா எனக்கு அப்பதான் நடந்தது. இப்போ கல்யாணத்தை விட பெரிய மனச்சோர்வு எது தெரியுங்களா? குழந்தைகளை படிக்க வைக்கிறது. குழந்தைகளை படிக்க வைக்கிறது ஒவ்வொரு மாசமும் இந்த ஆறு மாதம் ஆனால் செமஸ்டர் ஃபீஸுன்னு ஒன்று வரும். அப்பாவும் அம்மாவும் தலையில் போட்டு அடிச்சுக்குவாங்க, என்ன பண்ணுறது என்ன. ஆனால் அத்தனையும் தாண்டி மன அழுத்தத்தையும் தாண்டி குழந்தைகளை படிக்க வைப்பாங்க. குழந்தைகளை படிக்க வைப்பாங்க. உடனே அங்கிருந்து ஒரு கோஷ்டி எழுந்து வரும், எதுக்காக? சமூகத்தில் ஜெயிப்பதற்காக, சமூகம் கொடுக்குற அழுத்தம். அப்படியெல்லாம் கிடையாது.
கார்த்திக் ராஜா அடுத்து பேசுவாருன்னு இப்பயே மன அழுத்தம்.
ஆமாம், இப்படியெல்லாம் படிக்க வச்சாலுமே என்ன படிக்க வைக்கிறேன்னு அதை விட கஷ்டம் சார். என்ன படிக்க வைக்கணும் நம்ம தானே முடிவு பண்ணணும், நம்ம தானே முடிவு பண்ணணும். வீட்டில் உட்காந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவோம். அவங்க குழந்தை இருந்தது, அவங்க பாட்டி சொன்னா, பாட்டி சொல்லுது அவங்க தாத்தா மாதிரி சிவில் இன்ஜினியர் படிக்க வைக்கணும்னா. அவங்க அம்மா சொன்னாங்க, இல்லை இல்லை எங்கள் அப்பா மாதிரி அவர் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் தான் படிக்க வைக்கணும். அவங்க அப்பா பார்த்தார், இல்லை இல்லை அவன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான் படிக்கணும். பையன் பரிதாபமாக உட்காந்துருந்தான். உடனே மூணு பேரும் அந்த மூணு பேரும் கூப்பிட்டு போய் ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாங்க, பையனை என்ன படிக்க வைக்கலான்னு. டாக்டர் ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டானவர். மூணு அண்ணன் எடுத்து வச்சார், ஒரு சுத்திலு, ஒரு ஸ்க்ரூ டிரைவரு, அதுக்கப்புறம் ஒரு செங்கல். இதில் எதை தொடுறானோ அதுக்கு தகுந்த படிப்பு. செங்கலை தொட்டா சிவில் இன்ஜினியரு, சுத்தியில தொட்டா மெக்கானிக்கல் இன்ஜினியரு, அதுமாதிரி ஸ்க்ரூ டிரைவர் தொட்டா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்னு முடிவு பண்ணாங்க. ஒரு அம்மா நர்ஸம்மா கொண்டு வந்து வச்சது, பையனை போய் தொடுறான் அப்படின்னா பையன் ஓடி போய் நர்ஸை பிடிச்சி விட்டான். அந்த டாக்டர் சொன்னார், இவன் என்ஜினியரிங் படிக்க லாக்கி இல்லை, டாக்டர் படிக்கிறதுக்கு தான் லாக்கி அப்படின்னு. அப்படி போய்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் வந்து அப்படி வீட்டில் வந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்களா, மன இதாக இருக்கான். இன்னைக்கு நீங்கள் சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும், யாராவது ஒருத்தங்க எந்த ஆம்பளையாவது சந்தோஷமா வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம். போகவே மாட்டாங்க.
நீங்க போகணும் வீட்டுக்கு.
அதை நினைச்சா தான் மன அழுத்தமா இருக்கு, அதை நினைச்சா தான் மன அழுத்தமா இருக்கு. இதை கட் பண்ணிடுங்க ஐயா தயவு செஞ்சு.
இதைத்தான் ப்ரொமோலையே போட போறாங்க.
இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சாலும் வீடு விடுதான்னு கேட்டால் முடியாது. அப்பதான் சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. அப்பதான் படிக்க சொன்னார்ல, வேலைக்கு போகணுன்னா அடுத்த நிமிஷமே வீட்டில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வைப்பாங்க. சரி சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட சீக்கிரம் ஒரு வீட்டை கட்டிடு. எப்படி சீக்கிரம்? அப்பத்தான் அவன் போயிருப்பான், மாச சம்பளத்துக்கு அப்பத்தான் போயிருப்பான். சீக்கிரம் வீட்டை கட்டுன்னு வீட்டை அங்கும் இங்கேயும் வாங்கி ஒரு வீடை கட்டுறதுக்காக கட்டிடுவாங்க. அதை ஒரு அழகான கவிஞர் ஒரு கவிதையில சொன்னார், நகையை விற்று நிலத்தை விற்று நடு நடுவே கடனை பெற்று போய் சேரும் புது வீடு புரிய வைக்கும் நிம்மதி இழக்க எளிய வழி வீடு கட்டுவது.
நிம்மதி இழக்க எளிய வழி வீடு கட்டுவது. போய் உள்ளே உட்காந்தாலே வீட்டை பார்த்தோன்னா உனக்கு தோணும், இன்னும் மாதம் மாதம் எத்தனை கட்டணுமோன்னு. இன்னைக்கு சமீபத்தில் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா மாதம் அவனுக்கு முப்பத்தையாயிரம் சம்பளம், முப்பத்தி நாலாயிரம் இஎம்ஐ கட்டுறான். அவன் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்?
ம்
அவன் சந்தோஷமா இருக்க ஒரே இடம் தெரியுங்களா? வெளியே போனால் டீ கடையில் ஒரு டீ குடிப்பான். இந்த சமூகத்தில் அந்த ஒரு கிளாஸ் டீ அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வீடு கொடுக்காது, வீடு கொடுக்காது. ஏன்னா ஒன்னே ஒன்று தெரி எனக்கு என்னமோ இவர் எனக்கு பட்டிமன்றம் வைக்கிறாரா இல்லை என்னன்னு தெரியல, திருப்பி திருப்பி அங்கேயே வச்சிடுறாரு.
அப்ப வீட்டுல டீ சரியில்லைங்கிறிய.
வீட்டு டீயும் நல்லா இருக்குங்க, குடிச்சு பாருங்க. இதையும் தாண்டி இதையும் தாண்டி நம்ம வீட்டில் இன்னைக்கு இருக்கிற கணவனாகட்டும் மனைவியாகட்டும் அப்பாவா இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும், குடும்பம்னு ஒன்று வந்துருச்சுனாலே குடும்பம்னு ஒன்று வந்துருச்சுனாலே ஒரு பொறுப்பு வந்துருங்க. எல்லாத்தையும் திருப்தி பண்ணணும். உலகத்தில் சாத்தியம் இல்லாத விஷயம் எல்லாத்தையும் திருப்திப்படுத்துறது. ஆனால் குடும்பத்தில் ஒவ்வொரு தடவையும் இதை திருப்திப்படுத்தணும் திருப்திப்படுத்தணும் ஓடிக்கிட்டே இருக்கான். காரணம் என்னன்னா வீட்டில் இருக்கவங்கெல்லாம் சொல்கிறான், அங்கே இப்படி இருக்கான், இப்படி இருக்கான், இப்படி இருக்கான்னு. சார் ஆஃபீஸில் மூணு பேர் உட்காந்துருக்கிறான், அவங்க வீட்டிலேருந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் மூணு ஐட்டம் சொல்கிறேன், சாப்பிட்ற ஐட்டம், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருவீங்களா? அதெல்லாம் நீங்கள்லாம் சிங்கப்பெண்கள், கண்டுபிடிச்சிருவீங்க. மொதல் ஆள் டிஃபன் பாக்ஸை திறக்கிறான், சப்பாத்தி. ரெண்டாவது ஆள் டிஃபன் பாக்ஸை திறக்கிறான், புட்டு. மூணாவது ஆள் டிஃபன் பாக்ஸை திறக்கிறான், இட்லி. இவனுக்கு என்ன தலையெழுத்துனா எப்ப பாரு வீட்டில் இதே மதிய உணவு தான், மத்தியான லஞ்சுக்கு இதுதான், மாற்றவே மாட்டாங்க. மொதல் ச சப்பாத்திக்காரன் சொன்னான், நாளைக்கு மட்டும் என் டிஃபன் பாக்ஸில் சப்பாத்தி இருக்கட்டும், ஏழாவது மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்க வேணாம். புட்டுக்காரன் பார்த்தான், நீ என்னடா ஏழாவது மாடி, எனக்கு மட்டும் நாளைக்கு புட்டு இருக்கட்டும், ஒன்பதாவது மாடியிலேருந்து குதிக்கிறேன்னா. இவன் இட்லிக்காரன் பார்த்தான், நீ என்னடா ஒன்பதாவது மாடி, நாளைக்கு மட்டும் என் டிஃபன் பாக்ஸில் இட்லி இருக்கட்டும், பன்னெண்டாவது மாடியிலேருந்து குதிக்கிறேன்னா. மறுநாள் வந்தது, மறாவது நாள் லஞ்சு பிரேக் விட்டாங்க, டிஃபன் பாக்ஸை திறந்தாங்க, ஒருத்த ஒருத்த மூஞ்சியை பார்த்தான், அதே இட்லி, அதே சப்பாத்தி, அதே புட்டு. சப்பாத்திக்காரன் பார்த்தான், நம்ம சொல்லிட்டோமே என்ன நினப்பானோ, நேராக போனால் குதிச்சுவிட்டான். அடுத்த ஆள் வந்தான், ஒன்பதாவது மாடி ஏறினா குதிச்சு விட்டான். இவன் ரெண்டு பேர் தான் குடிச்சு விட்டான் இல்லை, அந்த இட்லிக்காரன் சும்மா இருக்கலாம்ல, இவனும் போய் குதிச்சு விட்டான். அவன் பொண்டாட்டி எல்லாம் வந்து அள்ளி ஆஸ்பத்திரி எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. குய்யோ முய்யோன்னு கத்துறாங்க. சப்பா இவன் இட்லிக்காரன் சொன்ன மனைவி சொன்னா, இது எப்பவுமே லூசு மாதிரி பேசும், இது எதையும் நான் சீரியஸாக எடுத்ததில்லை, கேட்டிருந்தா மாற்றி வச்சிருப்பனேன்னு அவ சொல்லி அழுகிறான். புட்டுக்காரன் அதையே சொல்கிறான், என்னன்னா மாமனார் தான் எப்பவும் சமைப்பார், அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, மாற்றி வச்சிருப்பாரு, என்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம். சப்பாத்திக்காரன் மனைவி மட்டும் அழுகவே இல்லை, அப்படியே உட்காந்துருக்கான். இவங்க அடி கழுநஞ்சக்காரி, புருஷன் அடிபட்டு வந்து இப்படி கிடக்கிறானே, உனக்கு கொஞ்சம் கூடி கருணையே இல்லையா, ஈவு இல்லையா, இரக்கம் இல்லையா, நிப்பாட்டு. எனக்கு ஒன்று புரியல, அவன் குதிச்சான் ரைட்டு, இவன் குதிச்சா ரைட்டு, இவன் தான் பிசைஞ்சான், இவன் தான் தேய்ச்சான், இவன் தான் சுட்டான், இவன் ஏன் குதிச்சான்னா?
என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற பெரும்பான்மையான குடும்பங்கள் அத்தனையும் பெரும்பான்மையான குடும்பங்கள் அத்தனையும் தாங்கிட்ட என்ன இருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு பக்கத்தில் இருக்க குடும்பத்தை பார்த்து பார்த்து சுமையை ஏத்தி ஏத்தி அந்த ஆசையை சுமந்து சுமந்து முதுகெலும்பு உடஞ்சு போன ஆண்களும் பெண்களுக்கும் வருவது மனச்சுமை தான். நிறைவாக ஒரு விஷயத்தை சொல்றேன். இந்த மன அழுத்தம் போகணும்னா என்ன பண்றது? எல்லாம் சொன்னாங்க, மன அழுத்தம் போகணும்னா என்ன பண்றது? உடனே நீங்க குடும்பத்தை விட்டு போகணும்லாம் சொல்லலை, அது எனக்கே நான் வச்சுக்கிற ஆப்பாயிடும். ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் குடும்பங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பம்ங்கிறது வாழ்றதுக்காக தான். இன்னைக்கு யாருக்காவது ஃபோன் பண்ணி கேளுங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இன்னைக்கு உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டு, இன்னைக்கு நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கேட்டால் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் எப்படி சொல்லுவீங்க? நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவான், ஏதோ இருக்கும். சாப்பிட்டீங்களா? எனத்தை சாப்பிட்டு எனத்தை கிளாஸு அது எனத்தை போய் எனத்தை வாத்தியார் அவருக்கு வேற வேலை கிடையாது, அது அதே தான். இப்படியே வாழ்க்கை சலிச்சு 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 இப்படி சலிப்படைந்ததற்கு காரணம் குடும்பத்தில் ஒருபோதும் மாற்றமே இல்லை, அப்படியே தான் இருக்கு. காரணம், ஆனால் ஆசைகளும் தேவைகளும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. என் அன்பு சார்ந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரும் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒற்றை விஷயம், ஒருபோதும் நம்மளுடைய தேவைகளும் இந்த ஆசைகளும் நிறைவேறாது. அப்படின்னா இன்னும் உடனே எல்லாம் கிடைச்சிடாது. ஆனால் ஒன்னே ஒன்று, ஒவ்வொரு நாட்களையும் நிறைவாக வாழ வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்னா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேண்டிய குடும்பம், ஆனால் இன்னைக்கு அப்படி இருக்கிறது இல்லை. காரணம், நம்மளுடைய ஆசைகளும் கனவுகளுங்கிற பேரில் பேராசை அதிகமெடுத்து கொண்டே இருக்கிறது. இப்படி பேராசையினால் ஓடக்கூடிய குடும்பம் மன அழுத்தத்திற்குத்தான் செல்லும் என்று சொல்லி ஆசையை குறைத்து கொண்டு ஒவ்வொரு நாளையும் ஆனந்தமாய் வாழ வேண்டும். அதற்கு நல்ல சமூகம் தேவை. நம்மளுடைய சமூகம் நல்லா இருக்குங்காட்டி தான் இன்னைக்கு குடும்பமெல்லாம் நல்லா இருக்கு. ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஒரு கவிஞன் அழகா சொன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும் கோவில்ங்கிற ஒன்று இல்லைன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் கோவில்ங்கிற ஒன்று இல்லைன்னு சொன்னா பல பேர் பைத்தியம் முடிச்சிருப்பான்னு சொன்னான். ஏன்னா அவர்கிட்ட போய் சொன்னா தான் ஒருத்தன் கேட்க மாட்டாங்க திருப்பி. அதனால தான் இன்னைக்கும் காலையில் எந்திரிச்சுன்னு ஒரு கிளாஸ் டீயோட டிஎம்எஸ் பாட்டை கேட்டோன்னா சந்தோஷமாயிடுறான். உள்ள முருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. குடும்பம் அதை தரவில்லை, சமூகத்தில் இருக்கக்கூடிய கோவிலும் சமூகம் சார்ந்த அந்த ஆன்மீக உணர்வும் நமக்கு தருகிறது. எனவே நல்ல குடும்பமும் ஆசை குறைத்து கொண்ட குடும்பமும் மன அழுத்தத்துக்கு காரணமாகாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அப்படி ஒரு குடும்பம் பல பேருக்கு அமைவதில்லை என்ற வேதனையோடு அது எனக்கு இல்லை என்ற உண்மையும் சொல்லிக்கொண்டு இந்த அற்புதமான வாய்ப்புக்கு வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.